Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிப்பாளையம் ஒன்றியம் முஞ்சனூர் கிராமம் பொன்காளியம்மன் மற்றும் மாரியம்மன் கோவில் திருவிழா நடத்துவது தொடர்பாக தற்போதைய அறக்காவலர்களாக உள்ள பழனிசாமி, விவேகானந்தன், அலமேலு ஆகியோர் தரப்பு, சேகர், எம் சி மோகன், கணேசன், பரமேஸ்வரன், சேதுராமன் ஆகியோர் கொண்ட மற்றொரு தரப்பு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாட்டை ஒட்டி கடந்த பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில் உயர்நீதிமன்ற உத்தரவு பெற்று வருபவர்கள் தலைமையில் திருவிழா நடத்தப்படும் என முடிவாகி இரு தரப்பும் சம்மதித்து இருந்த நிலையில் பழனிசாமி, விவேகானந்தன், அலமேலு தரப்பினர் அறக்காவலர் குழு மற்றும் கோவில் செயல் அலுவலரை வைத்து திருவிழா நடத்தலாம் என உயர்நீதிமன்ற உத்தரவை பெற்று வந்தனர். அதன் அடிப்படையில் இன்று இரு தரப்புக்கும் இடையே வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி தலைமையில் மீண்டும் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் திருச்செங்கோடு டிஎஸ்பி இமயவரம்பன், எலச்சிப்பாளையம் காவல் நிலைய ஆய்வாளர் சிவக்குமார், இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர் வடிவுக்கரசி மற்றும் வருவாய்த்துறை அலுவலர்கள், முஞ்சனூர் கிராம நிர்வாக அலுவலர் ஈஸ்வரி ஆகியோர் முன்னிலையில் நடந்த பேச்சுவார்த்தையில் ஒரு தரப்பில் சீனி என்கின்ற சீனிவாசன், ஓவி என்கின்ற வெங்கடாச்சலம், வினோத், பழனிசாமி, நடராஜன் ஆகியோரும், மற்றொரு தரப்பில் சேகர், எம் சி மோகன், கணேசன், பரமேஸ்வரன், சேதுராமன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். உயர்நீதிமன்ற உத்தரவு ஆதாரங்களை காட்டிய நிலையில் அதன் அடிப்படையில் ஆ தரப்பினர், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் ஆகியோர் இணைந்து போலீஸ் பாதுகாப்புடன் திருவிழா நடத்த அனுமதி வழங்கப்பட்டதாகவும் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதிக்குள் நடத்தி கொள்ளலாம் எனவும் வருவாய் கோட்டாட்சியர் உத்தரவிட்டார். இதனை அடுத்து இரு தரப்பினரும் அமைதியாக கலைந்து சென்றனர். முஞ்சனூர் பொன்காளியம்மன் மற்றும் மாரியம்மன் கோவில் திருவிழா நடத்துவதில் இருந்த பரபரப்பான சூழலை மாறி அமைதியான சூழல் ஏற்பட்டது.
கோர்ட்ல வந்து டைரக்ஷன் வந்து இப்போ வாங்கிட்டு வந்துட்டு இருக்கோம், சரிங்களா? இதுல வந்துட்டு நமக்கு விவேகானந்தன், அலமேலு அவங்க வெளில வெயிட் பண்றாங்களா?
இல்லை.
நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அங்க ஒரு ரெசல்யூஷனும் வந்துட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அவங்க சைடுல வந்துட்டு தீர்மானமும் வந்து நிறைவேறி இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்துட்டு அவங்க வந்துட்டு டெம்பிள் ஃபெஸ்டிவல் வந்து கண்டக்ட் பண்றதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ நம்ம எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் சைடில் வந்துட்டு ஒரு ரெக்வஸ்ட் வந்து கொடுக்க சொல்லிடலாம், அது ஒன்று பண்ணலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழாவோட ப்ரொசீஜர் என்ன, எப்படி இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, ஆஹ் அதுல வந்து இப்போ ஹைகோர்ட் ஆர்டர்ல டேட் எதுவுமே மென்ஷன் பண்ணல.
அதான் செவ்வாய்க்கிழமையிலிருந்து இந்த வாரத்துக்கு ப பதினெட்டு நாள் ப ஆர்டர் வாங்கினேங்க.
ஆ. ம்.
அதை அன்றைக்கி ஆர்டர் கிடைக்கிறதுக்கு ஈவினிங்.